நோய்க்கு முக்கியமான காரணம் வந்து மதுதான் சார். அதுல டவுட்டே கிடையாது. அதாவது ஒரு ஈரல் ஃபெயிலியர். அதாவது என்னன்னா, ஒரு ஈரல் வந்து செயல்பாடை இழந்ததுக்கான எல்லா அறிகுறிகளும் தெரியுது. ஸோ ஈரல் ஃபெயிலியர்னால நிறைய இடத்துல வந்துட்டு அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகி பிளட் லீக் ஆகி, அந்த பிளட் லீக் ஆனதுனால பிபி குறைஞ்சு, அந்த பிபி பிளட் ப்ரெஷர் ரத்த அழுத்தம் குறைஞ்சதுனால உறுப்புகளுக்கு போற ரத்த சப்ளை எல்லாம் குறைஞ்சு மற்ற உறுப்புகள்லாம் செயலிழந்து இறந்துருக்காங்க. மஞ்சக்காமால்ன்றது ஒரு அறிகுறி, மஞ்சக்காமால்ன்றது நோய் கிடையாது.
நடிகர் ரஜினி சார் கூட கல்லீரல் மற்றும் சிறுநீரக அந்த பாதிப்பு ஏற்பட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை தானே வெளிநாட்டை போய் எடுத்துட்டு வந்தாரு. இப்போ அதே ப்ராப்ளம் தான் robo shankar இருக்கா சார்?
அவர் உடம்ப வந்துட்டு அவர் குறைக்கல, இந்த நோய் வந்ததுனால உடம்பு போயிடுச்சு.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நுரையீரல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் சபரி அவர்கள். வணக்கம் சார். நடிகர் robo shankar இறப்புக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
வந்து வந்து ரொம்ப கிளியர் கட்டா இருக்கு சார். என்னன்னா வந்து நம்மளோட மருத்துவ அறிக்கையும் ரொம்ப கொடுத்துருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து அவருக்கு வந்து ரொம்ப ரத்தப்போக்கு ரொம்ப அதிகமா இருந்திருக்கு, ஹீமோகுளோபின் ரொம்ப குறைபாடு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரத்தப்போக்கு வந்து வயிறு மற்றும் குடல் பகுதியிலெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரோட பாஸ்ட் ஹிஸ்டரியும் நம்ம பார்க்கணும். என்னன்னா ரொம்ப நாளாவே மஞ்சக்காமால் ப்ராப்ளம்னால வந்து அவதிப்பட்டு வந்துகிட்டு இருந்தாரு. அதுக்கான சிகிச்சைகள் வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே மேற்பட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு போயிட்டு இருந்திருக்கு. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து திருப்பி அந்த ஷோல போகும்போது மயங்கி விழுறாரு. விழும்போது வந்து ரத்த கசிவு வந்து கொஞ்சம் ரத்தம் வாந்தி இந்த மாதிரிலாம் ஏற்படுது. பிபில ரொம்ப ஃபால் ஆகுது. ஸோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வரும்போது அவங்க இதுக்கான சிகிச்சை வந்து பண்றாங்க. ஸோ இதுக்கு ரொம்ப கிளியர் கட்டா என்ன தெரியுதுன்னா வந்துட்டு ஒரு ஈரல் ஃபெயிலியர், அதாவது என்னன்னா ஒரு ஈரல் வந்து செயல்பாடை இழந்ததுக்கான எல்லா அறிகுறிகளும் தெரியுது. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. பிளஸ் வந்து இப்போ வந்து ஏற்பட்ட இந்த விஷயம்ன்றது வந்துட்டு அதோட பக்க விளைவு, அதாவது காம்ப்ளிகேஷன். ஸோ ஈரல் ஃபெயிலியர்னால நிறைய இடத்துல வந்துட்டு அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகி பிளட் லீக் ஆகி, அந்த பிளட் லீக் ஆனதுனால பிபி குறைஞ்சு, அந்த பிபி பிளட் ப்ரெஷர் ரத்த அழுத்தம் குறைஞ்சதுனால உறுப்புகளுக்கு போற ரத்த சப்ளை எல்லாம் குறைஞ்சு மற்ற உறுப்புகள்லாம் செயலிழந்து இறந்துருக்காங்க. இதுதான் வந்து
நடிகர் robo shankar இறப்புல கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு தான் காரணமா அல்லது வேறு எது சார் கரெக்டான காரணங்கள்?
கண்டிப்பா வந்து மஞ்சக்காமால்ன்றது ஒரு அறிகுறி, மஞ்சக்காமால்ன்றது நோய் கிடையாது. ஓகேங்களா? மஞ்சக்காமால்ன்றது வெளியே என்ன சொல்ல வருதுன்னா உள்ள வந்துட்டு பிலிரூபின் என்ற ஒரு விஷயம் அதிகமா வந்துட்டு ரத்தத்துல இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு சைன் தான் மஞ்சக்காமால். மஞ்சக்காமால் என்ற ஜாண்டிஸ் இருந்ததுன்னா அப்ப மெயினா நம்ம செக் பண்ண வேண்டியது வந்து நம்மளோட ஈரலை.
ஏன்னா ஈரல் தான் இதை வந்து ப்ராசஸ் பண்ணுது, ஈரல் தான் இதை டேக் கேர் பண்ணுது. அப்ப ஈரல்ல ஏதோ ஒரு கோளாறு இருந்ததுதான் தான் இந்த மஞ்சக்காமால்ன்றது ஜென்ரலா வெளியே தெரியும். ஸோ இந்த ஈரல்ல வந்து பாத்தீங்கன்னா ஈரல் சார்ந்த பிரச்சனை, அப்புறம் ஈரலுக்கு பின்ன வர பிரச்சனைகள்னு ரெண்டா பிரிக்கலாம். இப்ப ஈரல் சார்ந்த பிரச்சனைன்னும் போது ஈரல்ல வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, லைக் ஹெப்படைட்டிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அக்யூட் ஹெப்படைட்டிஸ், வைரல் ஹெப்படைட்டிஸ்ல கூட நம்மளுக்கு ஜாண்டிஸ் வரலாம். ஆனா அதெல்லாம் ஒரு வாரத்துல சரியாயிடும் அந்த மஞ்சக்காமால். ஆனா ஒரு சில நோய்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஈரல் வந்துட்டு பர்மனண்டாவே டேமேஜ் ஆகுது. இப்ப example hepatitis B, hepatitis C, இந்த மாதிரி வைரஸ் வந்து பர்மனண்டாவே டேமேஜ் ஆகலாம் ஈரலை. பிளஸ் வந்து ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ், அதாவது வந்து நம்மளோட மது பழக்கங்கள், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பர்மனண்டாவே லிவர் டேமேஜ் ஆக்குறது. இல்லைன்னா வந்து ஒரு சில மாத்திரைகள் போட்டு லிவர் டேமேஜ் ஆகுறது. இல்லைன்னா ஃபேட்டி லிவர், அதாவது ஈரலை சுத்தி கொழுப்பு சேர்ந்து ஈரல் டேமேஜ் ஆகுறது. இது எல்லாமே வந்து ஈரல் சார்ந்த முக்கியமான நோய்கள். எந்த இடத்துல மஞ்சக்காமாலை ரொம்ப நாளா அப்படியே போயிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி. இதை தாண்டி ஈரலுக்கு அப்புறம் வர காசஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரல்ல இருந்து நம்மளுக்கு வந்து பித்தப்பைன்னு ஒண்ணு இருக்கு பக்கத்துல, கால் பிளாடர். ஸோ இந்த பித்தப்பை கற்கள்லாம் ஏதாவது ஈரல்ல போற பாத்வேல வந்து போய் அடைச்சிருச்சுன்னா அதனாலேயும் நம்மளுக்கு ஜாண்டிஸ் வரும். அது பேர் தான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஈரலுக்கு பக்கத்திலே இருக்கிற கணையம், அந்த கணையம் வீக்கம் அடையும் போது பேன்கிரடைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதனாலேயே நம்மளுக்கு ஜாண்டிஸ் வரலாம். அந்த கணையம் வந்து போயிட்டு இந்த இந்த பாத்வே போய் அடைக்கும் போது அப்பயே நம்மளுக்கு வந்து ஜாண்டிஸ் வரலாம். ஸோ ஜாண்டிஸ் வர்றதுக்கான காரணம், அதாவது நம்மளோட மஞ்சக்காமால் வர்றதுக்கான காரணம் நிறைய இருக்கு, லிஸ்ட் போயிட்டே இருக்கு. ஆனா ரொம்ப முக்கியமா இந்த கேஸ்ல நம்ம பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா ஈரல் சார்ந்த பிரச்சனை தான். ஈரலுக்கு அப்புறம் இருக்கிற பிரச்சனையா இருக்க வாய்ப்பு இல்லை. ஈரல் சார்ந்த பிரச்சனைன்னும் போது ஈரல் சுருக்க நோயா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அது பேரு தான் லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த லிவர் சிரோசிஸ்னால அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும்.
நடிகர் ரோபோ சங்கருக்கு மஞ்சா காமால பாதிக்கப்பட்டுச்சு, அதனால தான் அதன் தொடர்ச்சியாக அவர் மது அருந்தினாரு அப்படின்னு சில செய்திகள் வந்துச்சு. அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனால் மஞ்சக்காமால வந்தால் மது எடுத்ததுனால தான் இப்படியான பிரச்சனைகள் வருமா, அல்லது இதில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ஓரியன்டான விஷயங்கள் என்ன சார்?
சார் ரொம்ப முக்கியமா வந்துட்டு இந்த நோய்க்கு முக்கியமான காரணம் வந்து மது தான் சார், அதுல டவுட்டே கிடையாது. அதாவது இந்த நோயின்றது என்னது, இந்த ஈரல் சுருக்க நோய். இந்த ஈரல் சுருக்க நோயின்னு சொல்லக்கூடிய லிவர் சிரோசிஸ்க்கு இந்த கேஸ்ன்னு மட்டும் இல்லை, ஜென்ரலாவே டேட்டா எடுத்தோம்னா வந்து ஆல்கஹால் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரீசன் ஃபார் இந்த ஈரல் ஃபெயிலியர். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர் கேஸ்ல பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் நல்லா ஜென்ரலாவே வந்துட்டு நார்மலா நம்ம வந்து இருந்து நம்ம அந்த கேஸ்ல அந்த அவ்வளவு ஈரல் டேமேஜ் ஆயும் அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி அப்படியே போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல திடீர்னு வந்து இந்த கேஸ் திருப்பி காம்ப்ளிகேட் ஆகுதுன்னா முக்கியமான விஷயம் வந்துட்டு எதர் மருந்துகள் சரியா எடுக்காம இருந்திருக்கலாம், கரெக்டா வந்து ஃபாலோ அப்க்கு போகாம இருந்திருக்கலாம், இல்லைன்னா நோயே ரொம்ப தீவிரமா எண்ட் ஸ்டேஜ்ல இருந்திருக்கலாம். பிளஸ் வந்து நீங்க சொல்ற மாதிரி மது ஏதாவது அருந்ததுன்னா உடனே டேமேஜ் அதிகமா தானே ஆகும். ஏன்னா ஆல்ரெடி ஈரல் வந்துன்றது கொஞ்சம் டேமேஜான ஈரல், கொஞ்சம் கெட்டு போன ஈரல் இருக்கும் போது அதுக்கு மேல நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா எது பண்ணாலுமே வந்து அந்த ப்ராப்ளம் இன்னும் அதிகமா தான் ஆகும். எரியிற எண்ணெயில நெருப்பு, அந்த எரியிற எண்ணெயில இந்த பெட்ரோல் ஊத்துற மாதிரி கதை தான் அதெல்லாம். ஸோ டக்குன்ட்டு அப்படி இருந்ததுன்னா உடனே டேமேஜ் அதிகமாகி சடனா இந்த மாதிரியான ஒரு டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன், லைக் இப்போ இந்த கேஸ்ல ப்ளீடிங் மாதிரி ஆயிருக்கு, இந்த மாதிரி என்ன வேணா நடக்கலாம். ஸோ அதனால பாசிபிள்ன்றது தான் வந்து நம்ம பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், கொஞ்சம் முன்னாடி அவருக்கு குடிப்பழக்கம் அப்படின்றத வந்து அவரே நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. நான் 60 ரூபாயில ஆரம்பிச்சு 60,000 வரைக்கும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு இருக்காரு. ஸோ கண்டிப்பா வந்து ஒரு ஆல்கஹாலிக் ஹிஸ்டரி பாஸ்ட்ல இருக்கும் போது குவைட் பாசிபிள் that இது வந்து ஒரு ஈரல் சுருக்க நோய், அதனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் தான். ஏன் இதை வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியமா சொல்றோம்னா, ஈரல் ஒன்ஸ் பர்மனண்டா ஒன்ஸ் வந்து ஃபுல்லா சுருங்கிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த டேமேஜ் வந்து பர்மனன்ட், அதை நம்மளால ரிவர்ஸ் பண்ண முடியாது. புரியுதுங்களா? ஸோ ஈரல் பர்மனண்டா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியலன்னா அப்ப அதோட சேர்ந்து நம்ம வாழ்ந்துகிட்டு போறதுன்றது ரொம்ப கடினம். இதுக்கு நடுவுல நீங்க வேற ஏதாவது அதை வந்து மாத்திரையோ இல்லைன்னா வந்துட்டு ஆல்கஹாலோ திருப்பி ஏதாவது குடிச்சு ஈரலை ஃபர்தரா டேமேஜ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன் ஏற்படுறதுக்கு, உயிர் போகிறதுக்கான ப்ராப்ளம்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஆனா இவரோட விஷயத்துல இவர் மஞ்சக்காமாலையில பாதிக்கப்பட்ட பிறகு அலோபதி மெடிசன்ஸ் எடுத்துக்காம நாட்டு மருந்தெல்லாம் போய் தேடி போய் சாப்பிட்டாரு அப்படின்னு எங்களோட கஸ்டமர் robo shankar கூட அந்த நாட்டு மருந்து எடுத்துக்கிட்டாருன்னு சில பேர் ரீல்ஸ் எல்லாம் வீடியோ எல்லாம் பேசியிருந்தாங்க. ஸோ ஏன் இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கல, இல்ல இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்காம இருந்ததுதான் அவரோட உயிரிழப்புக்கு காரணமா?
இல்ல சார், இப்போ வந்து லிவர் ஒன்ஸ் பர்மனண்டா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த டேமேஜ் ரிவர்ஸ் ஆக்க முடியாது. அது இங்கிலீஷ் மருந்தா இருந்தாலும் சரி, சித்த மருந்தாலும் சரி, எந்த மருந்தாலும் சரி, இது யதார்த்தமான உண்மை. அப்ப அந்த டேமேஜ் ஆகி பர்மனண்டா சுருங்கிடுச்சுன்னா அதுக்கு ஒரே தீர்வு வந்து பாத்தீங்கன்னா ஈரலை மாற்றி வைக்கிறது. அது பேர் தான் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்லுவாங்க. ஈரலை மாத்தி வச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் robo shankar சார் நம்மளோட இருந்திருப்பாரு, சிவகார்த்திகேயன் சார் படத்துல நடிச்சிருந்திருப்பாரு. அதை வந்து ஏன் பண்ணலன்றது வந்து தெரியல. ஓகேங்களா? அது வந்து ஒரு கேள்வி
இந்த சிகிச்சை முறை இந்தியாவுல இருக்கா சார்? எவ்வளவு செலவாகும்?
சார். இந்த சிகிச்சை முறை இந்தியால கண்டிப்பா இருக்கு.
ஓகே.
சென்னையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு பெரிய ஹாஸ்பிட்டல்ல இதை பண்றாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டா பாத்தீங்கன்னா வெளிநாட்டுலலாம் வந்து இந்தியால தான் பண்ணிட்டே போறாங்க. ஏன்னா இந்தியால தான் இது கொஞ்சம் சீப்புன்றதுக்காக. வெளிநாட்டுல பண்ணும்போது வந்து கல்ஃப்ல இருந்து பல பேஷண்ட்ஸ் வந்து துபாயில இருந்து, சவுதியில இருந்து, ஓமன்ல இருந்து, எல்லா இடத்துலயும் இருந்து பெரிய பெரிய துபாய் ஷேக்குங்கெல்லாம் இங்கதான் வந்து மாத்திட்டே போறாங்க. ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ்ல இருந்து வந்து சென்னையில தான் வந்து மாத்திட்டு போறாங்க. ஸோ சென்னைன்றது ஒரு மெடிக்கல் டூரிசம்க்கு ஒரு பெரிய ஹப், அதுல மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது வந்து செலவு அப்படின்னும் போது கண்டிப்பா செலவுகள் இருக்கும், அதிகமா தான் ஆகும். கண்டிப்பா வந்து நீங்க நினைக்கிற ஆயிரக்கணக்கில் இருக்காது, லட்சக்கணக்கில் போகும். லட்சமும் வந்து வந்து 1-2 லட்சத்துல இருக்காது, எல்லாமே 20, 30, 40 அந்த மாதிரி லட்சங்கள்ல தான் நம்மளுக்கு செலவாகும்ன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ எல்லாருமே இதை அஃபோர்ட் பண்ண முடியுமானா கிடையாது. அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் லெவலுக்கு போய் தான் நம்மளை காப்பாத்துற லெவலுக்கு நம்ம கொண்டு வந்து விட்டு இருக்க கூடாது. ஆனா இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் காப்பாத்துறதுக்கு ஒரே வாய்ப்புன்றது லிவர் டிரான்ஸ்பிளான்ட் மட்டும்தான். ஏன்னா டேமேஜ் ஆனது பர்மனெண்ட். அப்ப அதுல நீங்க லேகியத்தை கொடுத்தாலும் சரி, எந்த மாத்திரையை போட்டாலும் சரி, மேபி அந்த லைஃபோட சஸ்டெயின் ஆகி ஓடலாமே தவிர நார்மலா வந்து அந்த லிவரை மாத்தாது. அப்ப லிவரை மாத்தினா மட்டும்தான் மாறும்ன்றதுதான் யதார்த்தமான உண்மை.
அப்படின்னா அன்றாட வாழ்க்கை முறையை robo shankar கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தாருன்னா அவர் உயிர் பிழைச்சிருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணலாம் சார், ப்ரொலாங் பண்ணியிருக்கலாம். ஏன்னா டேமேஜை வந்துட்டு நம்மளால ரிவர்ஸ் பண்றது டிரான்ஸ்பிளான்ட் மட்டும்தான் வந்துட்டு நம்மளால ஒரு ஆப்ஷனா இருக்குன்றதுனால அப்ப நம்ம வந்து ரொம்ப ஜாகிரதையா பாத்துக்கிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் ஓட்டலாம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபர்தரா மேபி எந்த மதுவும் குடிக்காம இருக்கிறது, எந்த விதமான மாத்திரைகள் லிவரை டேமேஜ் பண்ற மாத்திரைகளை போடாம இருக்கிறது, இன்ஃபெக்ஷன் ஆகாம பாத்துக்கிறது, தொற்று நோய்கள் எதுவும் நடக்காம பாத்துக்கிறது, இந்த மாதிரி டயட்ல ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா அப்படியே கொஞ்சம் ஓட்ட முடியுமே தவிர, ஆனா அந்த பர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. பர்மனன்ட் சொல்யூஷன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஈரலை மாற்றி வைக்கிறது தான் பர்மனன்ட் சொல்யூஷனா வந்துட்டு இருக்கு.
நடிகர் ரஜினி சார் கூட கல்லீரல் மற்றும் சிறுநீரக வந்து பாதிப்பு ஏற்பட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை தானே வெளிநாட்டுல போய் எடுத்துட்டு வந்தாரு. இப்ப அதே ப்ராப்ளம் தான் robo shankar இருக்கா சார்?
ஆமா, 100% உண்மை. பட் ஆனா வந்து ரஜினிகாந்த் சார் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த கிட்னி சிறுநீர்கள் பிரச்சனைகள். ஆனா இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஈரல் பிரச்சனை. சோ அந்த சிறுநீரோட கிட்னி வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த உறுப்பு வந்து பாதிக்கப்பட்டு சிங்கப்பூர்ல போயிட்டு அந்த மாதிரி சிகிச்சை எடுத்துட்டு வந்தாரு. இன்ஃபேக்ட் அரசியல்ல கூட வராததுக்கு முக்கியமான காரணமா அதை தான் சொன்னாரு. பின்னாடி அவ்வளவு பெரிய தழும்பு இருக்கு, இதெல்லாம் மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவரே அரசியலுக்கு வராததுக்கு முக்கியமான காரணம் சொன்னாரு. அவர் எவ்வளவு ஜாகிரதையா அவரை பாத்துக்கிட்டாரு நம்மளுக்கு தெரியும். அந்த டைம் கொரோனா டைம் நான் வெளியே வரக்கூடாது டாக்டர் சொல்லிட்டாங்க, நான் வெளியவே வரமாட்டேன் அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. இம்யூனோ சப்ரசன்ஸ் மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படிதான் ஒருத்தர் அவங்கள பாத்துக்கணும்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ஸோ அதே மாதிரி பாருங்க, அவர் வந்து இப்ப டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியும் நல்லா தான் இருக்காரு. அதாவது ஐ மீன் அந்த கிட்னி சிகிச்சை எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் மாற்று சிகிச்சை எல்லாம் எடுத்ததுன்னு அவரே சொல்லியிருக்காரு. முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா இருக்காரு பாருங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ அவர் வந்து அதெல்லாம் பண்ணாம மேபி இருந்திருந்தா எவ்வளவு சிக்கலா போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணதுனால இப்ப இன்னும் எத்தனை வருஷம் நல்லா இருக்காரு. அதுக்கப்புறம் எத்தனை படங்கள், ஜெயிலரா இருக்கட்டும், இப்ப சமீபமா வந்தக்கூடிய கூலியா இருக்கட்டும், பல படங்கள் நடிச்சிருக்காரு.
கூலி,
இப்ப ஜெயிலர் 2 வேற ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்றாங்க. ஸோ நல்ல விஷயம் இல்ல. ஸோ அவர் இன்னும் நம்மளை மகிழ்விச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிகிச்சை வந்து ஒரு ஆப்ரேஷன் ஏன் பண்ணலன்ட்டு எனக்கு தெரியும்.
robo shankar விஷயத்துல அவருக்கு மஞ்சள் காமாலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவரு உடல் எல்லாம் இயல்பா குறைச்சாரா, அல்லது உடல் எடையை வந்து ஏதாவது ஒரு டயட்ல இருந்து குறைச்சாரா? அப்படி உடல் எடையை குறைச்சதுதான் மஞ்சள் காமாலைக்கெல்லாம் காரணமா, இந்த கல்லீரல் பிரச்சனை சிறுநீரக பிரச்சனைக்கெல்லாம் காரணமா அமைஞ்சதா சார்?
இல்ல இல்ல, கிடையவே கிடையாது. அவர் உடம்ப வந்துட்டு அவர் குறைக்கல, இந்த நோய் வந்ததுனால உடம்பு போயிடுச்சு. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ அவர் வந்து வெயிட் லாஸ் வேணும்ட்டே பண்ணாரு, வெயிட் லாஸ்னால பண்ண பண்ண ட்ரை பண்ணதுனால லிவர் போயிடுச்சு அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஓகே, ஸோ வெயிட் லாஸ்லாம் பண்ணா லிவருக்கு ரொம்ப நல்லதுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இங்க பிரச்சனை வெயிட் குறையறதுக்கு காரணம் என்னன்னா, ஈரல் வந்து டேமேஜ் ஆனதுனால அந்த நோயோட தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடம்ப வந்து உருக்க ஆரம்பிச்சிருச்சு, தசைகளை வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிருச்சு, கொழுப்புகளை குறைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னும் போது அவர் உடம்பு அப்படியே ரொம்ப ஒரு அன்ஹெல்தி வெயிட் லாஸ்ன்னு சொல்லுவாங்க அது பேர். பார்க்க ஹெல்த்தே இல்லாம ஆள் வந்து நோஞ்சான் மாதிரி அப்படியே எலும்பு கூடு மாதிரி மாறுறது. நல்ல உதாரணங்கள் பிஜிலி ரமேஷ்னு ஒருத்தர் சார் இருந்தாரு. ஸோ அவரும் சமீபமா அவரும் பார்த்திருப்பீங்க பிஃபோர் அண்ட் ஆஃப்டர். இன்னொரு வந்து இந்த நம்மளோட நடிகர் அபிநய்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அந்த துள்ளுவதோ இளமை படத்துல, ஜங்ஷன் படத்துல எல்லாம் நடிச்சிருப்பாரு. அப்ப அவரோட சமீபமான போட்டோலாம் பார்த்தா ஷாக்கிங்கா இருக்கும், என்னடா அது அந்த படத்துல எப்படி இருந்தவர் இப்ப எப்படி இருக்காருன்னு. ஸோ இந்த நோய் வந்து எவ்வளவு தூரம் ஒரு ஆளை
மாநகரம் ஸ்ரீ கூட அப்படிதானே இதே மாதிரி.
ஆமா. சோ ஒரு ஆளை வந்து எவ்வளவு வந்து உருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த லிவர் சிரோசிஸ். சோ ஒரு சில நோய்கள் ஆளையே உருக்கும், ஓகேங்களா? சோ வெயிட் குறைக்கிறதுனால அந்த நோய்கள் வராது. இந்த நோயினாலே வெயிட் குறைஞ்சு போய் ஆள் மோசமாயிடுறாங்க.
Robo Shankar டெத்ல இருந்து நம்ம மக்கள் என்ன மாதிரியான பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும்?
சார், ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்துட்டு இந்த robo Shankar சார் டெத்ல இருந்து ஒரு 5-6 பாடங்கள் கத்துக்கணும். முதல் இம்பார்ட்டன்ட் பாடம், மதுன்ற பக்கத்துல யாரும் போகவே கூடாது. இது ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாடம். மது நீங்க குடிச்சீங்கன்னா வந்துட்டு என்ன மாதிரி சூழ்நிலை ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பல்வேறு உதாரணங்கள் வந்து நீங்க கண் கூட பாக்குறீங்க. ஸோ வந்து ஆப்சன்ட் ஃப்ரம் ஆல்கஹால்ன்றது ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, தினசரி வந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து நம்ம ஓடணும், உழைக்கணும். ஏன்னா ஃபேட்டி லிவர் முக்கியமான காரணமா அமையுது. ஃபேட்டி லிவருக்கு முக்கியமான காரணம் ஒரு செடென்டரி லைஃப் ஸ்டைல். ஸோ கண்டிப்பா இது ரெண்டாவது முக்கியமான விஷயமா மக்கள் பண்ணணும். மூணாவது முக்கியமான விஷயம் வந்துட்டு அந்த ஃபேட்டி லிவருக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து கார்போஹைட்ரேட் டயட், சக்கரை சத்தை ரொம்ப அதிகமா எடுக்கிறது. ஸோ இதை வந்து மூணாவது விஷயமா வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். கார்போஹைட்ரேட்ஸை தவிர்க்கிறது, அதாவது இந்த மாவு சத்துக்களை முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தெரிஞ்ச ஸ்வீட் அரை கிலோ 1 கிலோ கேக்கு, பேக்கரி, பீஸா, பர்கர்னு சாப்பிட்றதை விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து அழகான காய்கறிகள், பழங்கள், புரோத்துவ சத்துக்கள் இது மாதிரி எல்லாம் கொஞ்சம் அதிகமா எடுக்கணும். மாவு சத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைக்கணும்ன்றது மூணாவது டேக் ஹோம் மெசேஜ். நாலாவது மெசேஜ் வந்துட்டு தயவு செஞ்சு வந்துட்டு அந்த பேர் தெரியாத மாத்திரைங்களை நீங்களே மெடிக்கல் ஷாப்ல போய் வாங்கிட்டு வலி மாத்திரை அந்த மாத்திரை நிறைய தேவையில்லாம போடாதீங்க. அதெல்லாமே லிவர்ல தாக்கத்தை உண்டாக்கும். நாலாவது important message. Last important message என்னன்னா, இந்த இன்ஸ்டாகிராம் அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ்புக்ல உட்காந்துக்கிட்டு இந்த ப்ராடக்ட்டை விற்பனை பண்ற ஒரு கூட்டம் இங்க சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த ப்ராடக்ட் குடிங்க, இது வந்து உங்களுக்கு லிவரை கிளீன் பண்ணிடும், இந்த ப்ராடக்ட் குடிங்க கிட்னியை கிளீன் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ சைனால உட்காந்து எங்கேயோ உட்காந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பல விற்பனைகள் வந்து இங்க வந்து ஆன்லைன்ல நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ப்ராடக்ட்டுங்க யார் சர்டிஃபை பண்றா, எந்த டாக்டர் கொடுக்குறாங்கன்றது எதுவுமே கிடையாது. அப்ப இதை போய் நீங்க வாங்கும் போது தேவையில்லாம உங்க உடல் தான் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்கப்படும். ஸோ இந்த 5 இம்பார்ட்டன்ட் டேக் ஹோம் மெசேஜா வந்துட்டு மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
பொதுமக்கள் அவேர்னஸ்க்காக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பா பொதுமக்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்ம நம்புறோம் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.